வணக்கம். இன்றைய புக் பேக் கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ஸ்க்கான பாடம் எங்கள் தமிழ் தமிழ் கவிதை பேழை பருவம் 1, கிளாஸ் 7. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. நெறி என்னும் சொல்லின் பொருள் ஆப்ஷன் அ வழி. குறளாகும் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது ஆப்ஷன் ஆ குறள் கூட்டல் ஆகும். வான் கூட்டல் ஒளி என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் ஆப்ஷன் ஆ வானொலி. நயம் அறிக. எங்கள் தமிழ் பாடலில் முதல் எழுத்து ஒன்று போல் வரும் மோனை சொற்களை எடுத்து எழுதுக. அருள் நெறி அதுவே, கொல்லா கொள்கை, எல்லா என்றும். எங்கள் தமிழ் பாடலில் இரண்டாம் எழுத்து ஒன்று போல் வரும் எதுகை சொற்களை எடுத்து எழுதுக. அருள் பொருள், கொல்லா எல்லா, அன்பும் இன்பம். எங்கள் தமிழ் பாடலில் இறுதி எழுத்து ஒன்று போல் வரும் இயைபு சொற்களை எடுத்து எழுதுக. தரலாகும் குறளாகும், புகழாது இகழாது, ஊக்கிவிடும் போக்கிவிடும். குறுவினா. தமிழ் மொழியின் பண்புகளாக நாமக்கல் கவிஞர் கூறுவன யாவை? நம் தாய்மொழியாம் தமிழ்மொழி அருள்நெறிகள் நிரம்பிய அறிவை தருகிறது. கொல்லாமையை குறிக்கோளாகவும் பொய்யாமையை கொள்கையாகவும் கொண்டு எல்லா மனிதர்களும் இன்புற்று வாழ அன்பும் அறமும் உதவும். நம் தமிழ்மொழி அனைவரிடத்தும் அன்பையும் அறத்தையும் தூண்டும். அஃது அச்சத்தை போக்கி இன்பம் தரும். தமிழ் மொழியை கற்றவரின் இயல்புகளை எழுதுக. தமிழ் மொழியை கற்றோர் பொருள் பெறுவதற்காக யாரையும் புகழ்ந்து பேச மாட்டார். தம்மை போற்றாதவர்களையும் இகழ்ந்து பேச மாட்டார். சிறு வினா. எங்கள் தமிழ் பாடலில் நாமக்கல் கவிஞர் கூறும் கருத்துக்களை தொகுத்து எழுதுக. நம் தாய்மொழியாம் தமிழ்மொழி அருள்நெறிகள் நிரம்பிய அறிவை தருகிறது. தமிழ் மொழியை கற்றோர் பொருள் பெறுவதற்காக யாரையும் புகழ்ந்து பேச மாட்டார். தம்மை போற்றாதவர்களையும் இகழ்ந்து பேச மாட்டார். கொல்லாமையை குறிக்கோளாகவும் பொய்யாமையை கொள்கையாகவும் கொண்டு எல்லா மனிதர்களும் இன்புற்று வாழ அன்பும் அறமும் உதவும். நம் தமிழ்மொழி அனைவரிடத்தும் அன்பையும் அறத்தையும் தூண்டும். அஃது அச்சத்தை போக்கி இன்பம் தரும். சிந்தனை வினா. கவிஞர் தமிழை ஏன் தேனுடன் ஒப்பிடுகிறார்? தேன் இனிமையானது, தூய்மையானது, சுவை மிக்கது, இன்பம் கொடுப்பது. அதை போல இனிமையானது, தூய்மையானது, சுவை மிக்கது, இன்பம் கொடுப்பது தமிழ். எனவே கவிஞர் தமிழை தேனுடன் ஒப்பிடுகிறார். 7ஆம் வகுப்பிற்கு தேவையான அனைத்து book back questions and answers பெற நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.